ஜூம் போட்டோன்னா
அந்த கவரை அனுப்பிவிடுங்க, வாங்க ஓட்டம். ஐயா அந்த கவரை அனுப்பிவிடுங்க, சீக்கிரமா வாங்க, சீக்கிரமா வாங்க. போட்டு போட்டு போட்டு.
உங்க சேனல் வந்து லைவ்ல ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி அவங்கள்ட்ட சொல்லுங்க. எவன் யாரும் தெரிய மாட்டேங்குது.
மாடு மாடு விடாது, பாட்டுங்க பாட்டுங்க, மாடு விடாது போட்டு. முதலாவதாக மங்கையரசி வெள்ளாளம், மணிகாசிரி மீனாட்சிபுரம். இரண்டாவதாக கதிர்வேல் பாண்டியன் அரசரடி. மூன்றாவதாக முருகப்பேரு ராமநாதபுரம், காயத்ரி சக்கமாபுரமா. ஐந்தாவதாக அரசரடி செல்வம் நினைவாக கமலா சுப்பாசுட்டி வரதன் கொக்கரசங்கோட்டை.
ஓ, சைட்லேயே தான் வருது மாடு.
முதலிடத்தை பிடிப்பதற்கு மங்கையர்கரசி வெள்ளாரம். முதலிடத்தை பிடிப்பதற்கு காசியா, அரியா, சண்முகராசா,
ஓ,
வெள்ளச்சாமியா, சரவணனா. முதலாவதாக கதிர்வேல் பாண்டியன் அரசரடி, இரண்டாவதாக மங்கையர்கரசி வெள்ளாரம், முனிகாஸ்ரீ மீனாட்சிபுரம். மூன்றாவதாக அரசரடி செல்வம் நினைவாக கமலா சுப்பாசுரட்டி வரதன் கொக்கரசங்கோட்டை இணைந்து.
ஸ்லோ பண்ணி இது ரெண்டையும் விடுனே.
நான்காவதாக சக்தி வீரர்கள் முருகப்பேரன் வீராணம் பற்றி வருகின்ற சாரதி வல்லநாடு பேச்சு.
என்ன என்கிட்டே தலையை இழுத்துட்டு வருது.
ஐந்தாவதாக மனிஷா குட்டி.
ஸ்லோ. போட்டு போட்டு அப்படியே போட்டோம் போட்டு.
எல்லாரும் மூன்றாவதாக நான்காவதாக கதிர்வேல் பாண்டியன் அரசரடி போட்டி வருகின்ற சாரதி அரசரடி ஹரி. இரண்டாவதாக வடக்கு செல்லியம்மன் துணை தெற்கு வண்டாரம் சுடலைக்கணி சமயபுரம் இணைந்து. மூன்றாவதாக பாண்டியன் அரசி வெள்ளாரம் தெற்காசி மீனாட்சிபுரம். நான்காவதாக அண்ணன் விருப்பப்பட்டி. முதலிடத்தை பிடிப்பதற்கு
ஸ்லோ.
காமனையினார்புரம் முத்துராஜா, பச்சேரி கைலாயபுரம் காவியா, அரசரடி பிரியா. முதலிடத்தை பிடிப்பதற்கு ஓட்டி வருகின்ற சாரதி ஐயாபுரம். இரண்டாவதாக கதிர்வேல் பாண்டியன் அரசரடி ஓட்டி வருகின்ற சாரதி அரசரடி ஹரி.
வடக்குவா செல்லியம்மன் துணை வடக்கு வந்தாரமா முத்துராஜா அரசடி அரியா பஞ்சாயத்து காசியா அரசரடி சம்மராஜா அரசடி சரவணனா வல்லநாடு பேச்சியா. முதலாவதாக மன்னன் விருத்தம்பட்டி, இரண்டாவதாக வடக்குவா செல்லியம்மன் துணை திருவிக்கிரி சாமியாபுரம் வடக்கு வந்தானம் இணைந்து
ம் போடும். அடாடா
செல்லியம்மன் துணை வடக்கு வந்தாரம்.
இது ஒரு
இரண்டாவதாக
ஹலோ.
முதலிடத்தை பிடிப்பதற்கு ஐயா துறையா மாமுடையினர்புரம் முத்து ராஜா, சட்டமாபுரம் செல்ல சாமியா, அரசரடி சண்முக ராஜா.
மூடி விலகிருண்ணே.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு
ம்.
வடக்கு வண்டானம் முதலாவதாக வடக்கு செல்லியம்மன் துணை, தெற்கு வண்டானம் சுடலைக்கனி பொம்மையாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி ஐயாத்துறை. இரண்டாவதாக மன்னன் விருத்தம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மாமுடையினர்புரம் மாடுசாமி. மூன்றாவதாக ஐசா சுட்டி கச்சேரி தளவாய்புரம் SMS Sukanya நினைவாக ஸ்ரீ வல்லாபுரம். நான்காவதாக அரசரடி செல்வம் நினைவாக கமலேஷ் சுப்பாசட்டி வரதன் சந்தரசன் கோட்டை ஓட்டி வருகின்ற சாரதி. முதலாவதாக வடக்குவா செல்லியம்மன் துணை, தெற்கு வண்டானம் சுடலைக்கனி பொம்மையாபுரம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஐயாத்துறை.
போதும்.
இரண்டாவதாக மன்னன் விருத்தம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மாவுடையினர்புரம் முத்துராம். மூன்றாவதாக மகிஷா சுட்டி கச்சேரி தளவாய்புரம் எத்தனை சுகன்யா நினைவாக ஸ்ரீ வல்லாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி சட்டமாபுரம் செல்லச்சாமி. நான்காவதாக செல்வம் நினைவாக கமலா சுப்பாசாட்டி வரதன் செத்தரசன் கோட்டை.
புனிதப்பட்ட அரசனடி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு காப்பியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சதுரமாரியம்மன் கோவில் கொண்ட விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தேசிய மாவட்டத்தின் பந்தயத்தில் மொத்தம் 12 வண்டிகளே நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக.
மாடு வைக்குதுண்ணே, கொஞ்சம் முன்னாடி இல்லை பின்னால.
முதலாவது வந்து கொண்டிருப்பது வடபாய்ச்செல்லியம்மன் துணை தெற்கு வட்டாரம் சுடலைக்கடி பொம்மையாபுரம் இணைந்து முதலாவதாக பத்து வருகின்ற சாரதி ஐயாத்துறை.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ
ஓட்டி வருகின்ற சாரதி முத்துராஜ், மாமனைநார்புரம் முத்துராஜ்.
ஸ்லோ, பிடிச்சிரும்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சமுதாய நினைவாக விருதுரை சத்தாதுரை மகிஷாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம், கச்சேரி தளவாய்புரம் SMS Sukanya நினைவாக ஸ்ரீவல்லாக்குளம் ஓட்டி வருகின்ற ஜாரதி சங்கமால்புரம் செல்லசாமி. நான் தான் வந்து கொண்டிருப்பது அரசரடி செல்வம் நினைவாக தமிழ சுப்பர்சிட்டி தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து கேட்டு வருகின்ற சாரதி சண்முகராஜ் அரசரடி சண்முகராஜ். 4 வண்டிகள் தனியாக, 4 வண்டிகள் தனியாக முதலாவது வந்து கொண்டிருப்பது வடகாஞ்செல்லி அம்மன் துணை பெருசு வட்டாளம் சுடலைக்கடி பொம்மையாபுரம் முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது என் மன்னன் விருதம்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சமுதாய நினைவாக விடுதலை சாஸ்தாதுணை மைசாக்குட்டி கச்சேரி தரம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக என் மன்னன் விருதப்பட்டி, என் மன்னன் விருதப்பட்டி.
வந்துட்டாங்க. டே வச்சு
ரெண்டு பேரும் அடியில இருக்கும், ரெண்டு பேரும் அடியில இருக்கும், கருப்பா அடியில இருக்கும், வண்டியில இருக்காங்க, ரெண்டு பேரும் அடியில இருக்காங்க. யாரா இருந்தாலும் அடைக்க கூடாது, பாத்துக்கோங்க. ஆமா, முதலிடத்தை பிடிப்பதற்கு சக்கமால்புரம் செல்ல ஜாமியா மாமன்னார்புரம் திட்டுறது. ரெண்டு பேரும் அடியில இருக்காங்க. ரெண்டு பேரும் அடியில இருக்கோம். செல்ல ஜாமியா முத்துராஜ் ரெண்டு பேரும் அடியில வச்சுக்கோங்க, வண்டியில வச்சுக்கோங்க. கருப்பா அடியில இருக்கோம். முதலாவது முதலிடம் கருப்பு முதலாவது வந்து கொண்டிருக்கிறது. நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
இரு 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 இரு.
பந்தயத்தில் முதலாவது வந்து கொண்டிருக்கிறது. முதலிடத்தை பிடிப்பதற்கு கச்சேரி தலைவர் ஸ்ரீவல்லா குளமா திருச்சப்பட்டியா?
வேற கரெக்டாக அங்கே வச்சுட்டு இருக்காங்க.
கடுமையான போராட்டம். மூன்றாவது கடுமையான போராட்டம். மூன்றாவதாக அரசரடி செல்வம் நினைவாக தமிழர் துப்பாக்கிப்பட்டி வரதன் கொக்கரசக்கோட்டை தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். விருதப்பட்டி முத்துராஜா சக்கமால்புரம் செல்ல அரசரடி சப்பு ராஜா கோட்டாடு ஐயாத்துறையா. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சண்முகத்தாய் நினைவாக விருதுநகர் சாதுரை மைசா குட்டி கச்சேரி தளவாய்புரம் KNS SNS Sukanya நினைவாக ஸ்ரீவல்லா குலமா.
அப்படியே விடு.
என் மன்னன் விருதப்பட்டியா, என் மன்னன் விருதப்பட்டியா மைசா குட்டி கச்சேரி தளவாய்புரம் சுகன்யா நினைவாக ஸ்ரீவல்லா குலமா.
ஓ இன்னொரு
கடுமையான போராட்டம். வண்டியில இருக்க சைட்ல வரையில பின்னாடி வண்டியில இருக்காங்க. நான் ஒயாம சொல்ல மாட்டேன், பாத்துக்கோங்க. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு அரசடி சண்முகராஜா ஐயா துறையா, அரசடி சண்முகராஜா ஐயா துறையா, முத்து ராஜா செல்லசாமியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது. வேற யார் சைட்ல ஓடி வராங்க, பரிசு கட்டுறாங்க. முதலாவது வந்து ரெண்டு பேரும் வண்டியில இருக்கோம், ரெண்டு பேரும் வண்டியில இருக்கோம், முன்னாடி வண்டியில இருக்காங்க, வண்டியில இருக்காங்க.
போனா என்ன போனா போனா எதுக்குண்ணா
பின்னாடி தெளிவா பார்த்து இருக்கிறோம். முதலிடத்தை பிடிப்பதற்கு அரசடி சண்முகராஜா ஐயா துறையா.
போனா என்ன போனா ஏம்ண்ணா எல்லாம் நல்லாவே எடுங்க போ.
வீடியோ பார்த்து சமரசு ஐயப்ப வீடியோ பார்த்து அறிவிக்கிறோம்.
நீ என்னப்பா வருஷம் முழுக்க இப்படிதான் செய்றீங்க.
மூன்றாவது பரிசை தட்டுக்கின்றது மன்னன் விருப்பப்பட்டி, நான்காம் பரிசை தட்டுக்கின்றது சர்வதாய் நிர்வாக விடுதலை சாஸ்திராதுரை மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம் எஸ் சுகன்யா நினைவாக ஸ்ரீவல்லா.
கயத்தை பிடிச்சுக்கோ, கயத்தை கையில வை.